ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜோதி நிலை கண்டு அரங்கன் யான் சுப்பிரமணியராய் என் மக்களுக்கு விதி வெல்லும் வல்லமைதனை அருளிட வென்றேன் என மக்களெல்லாம் அமைதி அமைதி பாதுகாப்புடன் மகிழ்வுற ஆனந்தமாய் குரோதி சிலை திங்கள் நேமமுடன் இரண்டாம் குருவார அருளாசி நிலமதனில் அரங்கனும் உரைப்பேன். உரைக்கவே வளம் காண வேண்டி உயர் வரங்கள் பல தருவேன். குறைவில்லா குருவாரம் தோறும் குரு அரங்கன் என் தடம் அணுகி அணுகியே குரு பூஜை கலந்து ஆத்மார்த்த ஜோதி வழிபாடு ஞான பூஜையாக செய்து நம்பிக்கை வைத்து உங்களின் உங்களின் கட்டங்கள் தீரவே உள்ளுள்ளே சங்கல்பம் வைக்க தங்கு தடையின்றி அரங்கன் யான் தான் உங்கள் கோரிக்கையாக ஏற்று ஏற்றுமே வேண்டல்கள் யாவும் இனிதே நிறைவேற்றி காப்பேன். மாற்றம் தரும் வண்ணம் அற்புதமும் மகான் அரங்கன் யானும் வாழ்வில் வாழ்வில் மக்களெல்லாம் அடைய வரமாக வழங்கி நிற்பேன். ஊழறுத்து உங்கள் வாழ்வில் உயர்வும் நன்மையும் தருவேன். தருகவே அருள் பொருள் வளம் தவராசான் என் அருளால் வருவோரெல்லாம் அடைந்திடுவர் வணங்கிய பிரணவ குடில் தன்னில் தன்னிலே சரணாகதி கொண்டு தரும வழி தானாக பொருளுதவி அண்ணலே என அணுகி செய்திட அவரவரும் ஆபத்து கண்டமில்லா கண்டமில்லா பெருவாழ்வு கண்டு கலியினில் பாதுகாப்பு மிக்க என் தொண்டர்களாக ஞானவான்களாக தேறிய மேல்நிலை அடைவர். அடைவாரே ஆறுமுக பெருமானின் அளவில்லா ஆசி காட்சியும் அடைந்துமே ஞானிகள் ஆவார். அருளிய அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் முருகா, ஓம் அரங்கா.